அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் காக்கியின் கனவுகள் காவலர் பயிற்சி மையம். நமது பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா சார்பு ஆய்வாளர், காவலர் ஆகிய தேர்வுகளுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. அதே மாதிரி நவம்பர் மாதம் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான தேர்வு நடைபெற போது நீங்கள் இப்போத்துலேருந்து வந்து கூட நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த எக்ஸாமை ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணலாம். நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபிசிக்கல் இருக்குது, டெய்லி கிளாஸ் இருக்குது, டெய்லி டெஸ்ட் இருக்குது, உணவு மற்றும் விடுதி வசதியும் உண்டு. வந்து நம்ம அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து புவியியலிருந்து ஆயிரம் முக்கிய வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் பயிரிடப்படும் உணவுப் பயிர்கள்: நெல், கோதுமை, மக்காச்சோளம், கம்பு, உளுந்து, சோளம். ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் பயிரிடப்படும் வாணிப பயிர்கள்: கரும்பு, புகையிலை, பருத்தி, சணல், எண்ணெய் வித்துக்கள். ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. தேர்ட் கொஸ்டின், இந்தியாவில் பயிரிடப்படும் தோட்டப் பயிர்கள்: தேயிலை, coffee, rubber. Answer option D, அனைத்தும் சரி. ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவில் பயிரிடப்படும் தோட்டக்கலை பயிர்கள்: பழங்கள், மலர்கள், காய்கறிகள். ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. ஃபிஃப்த் கொஸ்டின், இந்தியாவில் பயிரிடப்படும் நறுமணப் பயிர்கள்: மிளகு, மிளகாய், மஞ்சள், இஞ்சி, ஏலக்காய், லவங்கம், பட்டை, பாக்கு. ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. Thank you.